திருவாரூரில் விவசாய சங்க பிரதிநிதிகளுடன் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசி வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் இந்த சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி உங்களுடைய பூமி எந்த காலகட்டத்திலும் உங்களிடத்திலிருந்து பிரிக்க முடியாத அளவிற்கு அந்த சட்ட பாதுகாப்பை வழங்கியது அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, நிறைய கால்வாய்கள் புதுப்பித்தல், நீண்ட காலமாக தூர் வாராமல் இருந்த திட்டத்தை குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக ஏரி குள குட்டையெல்லாம் தூர்வாரியது. அதேபோல் கடல் நீர் உட்புகாமல் இருப்பதற்கு ரெகுலேட்டர்கள் அமைத்தது. விவசாயிகளுக்கு உரிய நேரத்திலே பயிர்க்கடன் வழங்கியது. எனக்கு முன்னாலே குறிப்பிட்டதை போல ஒரே 5 ஆண்டில் 2 முறை விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி, குறித்த நேரத்திலே விவசாயிகளுக்கு உரம் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைத்தது. விவசாயிகளுடைய பம்பு செட்டுகளுக்கு மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி தந்தோம். அதோட பயிர் காப்பீட்டு திட்டத்தை பற்றி இங்கே குறிப்பிட்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற வரை விவசாயிகளுக்கு பேரிடர் காலங்களில் அதிக மழையால் வெள்ள சேதத்தால் பயிர்கள் சேதமடைகின்ற பொழுதும் சரி, வறட்சியால் சேதமடைகின்ற பொழுதும் அதை முழுமையாக கணக்கிட்டு விவசாயிகளுக்கு முழு நிவாரணம் வழங்கப்பட்டது. குறிப்பாக சொல்ல வேணும்னா, ஒரு விவசாயிக்கு 2.5 ஏக்கர் நிலத்திற்கு தான் நிவாரணம் கொடுக்க முடிய சூழ்நிலை இருக்கின்ற பொழுது அதை நிராகரித்து விவசாயிகளுக்கு எவ்வளவு பூமிகள் இருந்தாலும் அந்த பூமிகள் ஏற்படுகின்ற சேதத்தை கணக்கிட்டு முழு நிவாரணம் வழங்கிய ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே மாதிரி விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை நேரடி நெல் கொள்முதல் கொண்டு சென்றவுடன் உடனுக்குடன் கொள்முதல் செய்யப்பட்டு உடனுக்குடன் அவருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டதும் அதிமுக ஆட்சியில் தான். ஏன்னா நானும் ஒரு விவசாயி, அறிவிச்சவர் காமராஜ் அவர்களும் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து வந்தவர். விவசாயியுடைய கஷ்டங்களை, துன்பங்களை, துயரங்கள், வேதனைகள் முழுமையாக அனுபவ ரீதியாக அறிந்திருந்த காரணத்தினாலே அவ்வப்போது விவசாயிகளுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள் உடனுக்குடன் தீர்க்கப்பட்டது. இங்கே கூட குறிப்பிட்டால் பருவம் தவறிய மழை சொன்னார்கள். அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது 2 முறை ஒரே வருடத்தில் அந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இடம்பெற்றதும் சரி, இல்லது இழப்பீட்டுத் தொகை 2 முறை நான் கொடுத்தோம். சேதமடைந்த விவசாயிகளுக்கு 2 முறை நான் கொடுத்தோம். பருவம் தவறிய மழை தற்போது ஏற்படுகின்ற சூழ்நிலை வருகின்றது. உண்மையிலேயே ஒரு கடினமான கஷ்டம்தான். ஏன்னா விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்டு அதை நம்பித்தான் அவருடைய வாழ்வாதாரமே இருக்கின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பருவந்தறிய மழையினால் தங்களுடைய பயிர் சேதமடைகின்ற பொழுது அறுவடைக்கு தயாராக இருக்கின்ற நிலையிலே அந்த பயிர் சேதமடைகின்ற பொழுது உண்மையிலேயே மனம் எந்த அளவுக்கு வேதனைப்படும் என்பது அந்த விவசாயிக்கு தான் தெரியும். அதனால் நிச்சயமாக அதிமுக அரசு ஏற்கனவே நாங்கள் நடைமுறையில் வைத்திருக்கிறோம். மீண்டும் உங்களோட துணையோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மலர்ந்தவுடன் நீங்கள் வைத்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, அதே மாதிரி இன்னும் சில விஷயம்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாத தெரியல, முன்னிருக்கிற வசதிகள்லாம் தெரியும் நினைக்கிறேன். இன்றைக்கு மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படுகின்ற நீர் கடலிலே கிடைக்கின்ற வரை நீர் மாசுபடாமல் சுத்தமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் நடந்தாய் வாழி காவிரி திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு நதிநீர் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசை அணுகி, பாரத பிரதமரை அணுகி அந்த கோரிக்கை வைத்துடன் அந்த கோரிக்கை ஏற்று இன்றைக்கு மேதகு குடியரசுத் தலைவர் உரையிலே அதை இடம்பெறச் செய்து அது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு கிடப்பிலே போட்டு வைத்திருந்தார்கள். நான் தொடர்ந்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்த காரணத்தினாலே அந்த திட்டம் நிறைவேறக்கூடிய சூழ்நிலை வந்தது. இந்த 2 ஆண்டுக்கு முன்பு கூட சட்டமன்றத்தில் நான் பேசுகின்ற பொழுது அந்த துறையினுடைய அமைச்சர்கள் குறிப்பிட்டார்கள், மத்திய அரசுக்கு கோரிக்கை வைப்பது வழக்கம், ஆனால் இதெல்லாம் நடைமுறையில் வருமா என்று கேட்டார். இந்த ஆண்டு மத்திய அரசு நடந்தாய் வாழி காவிரி திட்டத்துக்கு அனுமதி கொடுத்து ஒரு பார்ட் நிதியை ஒதுக்கீடு செய்யப்பட்டு விட்டது. 990 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்குது. அப்படி இந்த மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற அந்த உபரி நீர், அதாவது நீர் நமக்கு காவிரி ஆற்றில் வருகின்ற நீர் மாசுபடாமல் இருக்கிறதுக்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்தோம். அந்த காவிரி ஆற்றில் இரு கரைகளில் இருக்கின்ற நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற மாசுபட்ட நீர் நதியில போய் கலந்தா நதி நீர் மாசடைஞ்சிருது. அதுபோல காவிரி நதி நீர் பவானி சாகர் அணையிலிருந்து, நொய்யலிருந்து, அமராவதியிலிருந்து, இன்றும் கிளை நதியிலிருந்து வருகின்ற நீரெல்லாம் சுத்தப்படுத்தி காவிரி நதியிலே விடுகின்ற பொழுது மேட்டூர் அணையில் திறக்கப்படும் நீர் கடைக்கோட்டில் இருக்கின்ற விவசாயிகளுக்கும் சுத்தமான நீர் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்தோம். ஏன்னா இது 20 மாவட்ட மக்கள் இந்த காவிரி தண்ணீரை குடிநீர் ஆதாரமாக கொண்டிருக்கிறோம். அதுபோல் விவசாயத்துக்கு நம்முடைய பயிர் அந்த நீரை பயன்படுத்துகின்ற பொழுது ஒரு சுத்தமான நீர் இருந்தால் தான் நல்ல விளைச்சல் கிடைக்கும், நோய் தாக்காமல் இருக்கும். இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் இந்த திட்டத்தையும் நாங்கள் நிறைவேற்றி கொடுத்தோம்.
அதே போல் ராசிமணல்ல கட்டவேன்னு சொன்னீங்க, அது இரண்டு மாநிலத்துக்கும் உள்ள பிரச்சனை, நாம் அதைத்தான் ஆதரிக்கிறோம். ஆனால் இன்றைய ஆட்சியாளர்கள் இந்தியா கூட்டணியில் அங்கே வைக்கிறாங்க. இது அரசியல் பேசக்கூடாது, இருந்தாலும் நீங்கள் பல கட்சியை சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறாங்க. ஆனால் இருக்கின்ற நிலைமை சொல்லித்தான் ஆக வேண்டும், அதை தவிர்க்க முடியாது. இன்றைக்கு இந்தியா கூட்டணியில் அங்கே வைக்கிறேங்கிறாங்க. பிரதான பிரச்சனையே நம்ம காவிரி நதி பிரச்சனை. ஏன் இந்த இந்தியா கூட்டணியில் வைக்கின்ற பொழுது இன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சி தான் கர்நாடகத்தில் ஆண்டு கொண்டு இருக்கின்றார்கள், தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அவரோட பேசி இதற்கு ஒரு தீர்வு காணலாம். அங்கே மேகதாது கட்டுறதுக்கு பதிலாக ராசிமல்ல கட்டலாம் அப்படின்னு கோரிக்கை வச்சு செய்யலாம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.